ரீசெண்டாக எங்கள் அக்கா புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற மளிகை கடை வரைக்கும் போயிருந்தேன். அங்கே போயிருந்தப்போ ஒரு விஷயத்த அப்போ தான் கவனித்தேன். நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி சாக்லேட்ஸை அதிகமாக பார்த்துருப்பீங்க, சாப்பிடவும் செஞ்சிருப்பீங்க.
நானும்
நானும் சின்ன பையனாக இருக்கும்போது அஞ்சாம் கிளாஸோ நாலாம் கிளாஸோ படிக்கும்போது இந்த மாதிரி சாக்லேட்லாம் அதிகமாக வாங்கி சாப்பிட்ருக்கேன். இதெல்லாம் பார்த்தவொடனே எனக்கு இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்கணும்னு ஒரு ஆசை திரும்பவும் வந்துருச்சு. ஓகே, ட்ரை பண்ணிடலான்னு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பாக்கெட்டாக வாங்கிட்டு முதல்ல இந்த சாக்லேட்டை தான் ட்ரை பண்ணியிருந்தேன். நல்லா சாக் பீஸ் கலரில் வெளு வெளுன்னு அதில் கயிறை கட்டி போட்டிருந்தாங்க. இதோட நேம் என்ன அப்படிங்கிறது எனக்கு மறந்து போச்சு. பட் இதை நான் சின்ன வயசுல சுத்தி சுத்தி விளையாண்டதுனால அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன், சரியாவும் வரல. சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் வேற மாதிரி இருந்துங்க. அடுத்தது பார்க்கறதுக்கு பென்சில் மாதிரி இருக்கிற இந்த பென்சில் சாக்லேட்டை தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த பென்சில் சாக்லேட்ல மேல பாத்தீங்கன்னா நைன்டி கிட்ஸ்னு மென்ஷனுமே பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல பேப்பரை பிரிக்காம அப்படியே அந்த சாக்லேட்டை சாப்பிட்டுட்டேன். பேப்பரை பிரிச்சுட்டு தான் சாப்பிடணும்னு அதுக்கப்புறம் தான் கடைக்காரங்க சொன்னாங்க. ஒரே அசிங்கமாவும் போச்சு. சரி ஓகே, நான் இந்த பேப்பரை பிரிக்கிற கேப்ல அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அடுத்தது Elantha Palam தான் ட்ரை பண்ணியிருந்தேன். முன்னாடிலாம் நாலுனா ஐம்பது பைசான்னு கிடைச்சது. இது இப்போ ஒரு பாக்கெட் அஞ்சு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. நான் சின்ன பையனா இருக்கும்போது சாப்பிட்டுட்டு அந்த கவரோடி வாய்க்குள்ள போட்டு மெல்லுவோம். அப்பதான் அதோட ஃபுல் டேஸ்ட்டுமே ஃபீல் ஆகும். அடுத்தது Chavu mutai தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த சவு மிட்டாய்க்குன்னு தனி ஃபேன் பேஸே உண்டு நான் சின்ன பையனா இருக்கும்போது. இப்போ இந்த சவு மிட்டாய்களை பெரிய லெவலில் எந்த கடையிலையும் பார்க்கவும் முடியாது. அதை கரெக்டா பண்றதுக்கான ஆட்களுமே இல்லை. இது ட்ரை பண்ணியிருந்தேன், பழைய டேஸ்ட்ல இல்லைன்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இந்த பொம்மை மிட்டாய் என்ன மாதிரி பசங்களோட ஃபேவரட்டா தான் இருந்திருக்கும் சின்ன வயசுல. பாக்குறதுக்கு தேசிய கொடி கலர்லயே இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தேன், கடிக்கிறதுக்கு நல்லா மாவு போல ஸ்வீட்டாவும் இருந்துச்சு. டேஸ்ட் சூப்பருங்க. எனக்கு விளையாடுறதுக்கு ஒரு பொம்மையுமே கையில கிடைச்சிருச்சுங்க. ஃபைனலா இந்த Manila ன்னு சொல்லக்கூடிய மிட்டாயை தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ கடலை மிட்டாய் எவ்வளவு ஃபேமஸோ அதே மாதிரி இந்த சாக்லேட் என்னோட சின்ன வயசுல ரொம்பவே ஃபேமஸா வித்துக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டு பார்த்தேன், கடிக்கிறதுக்கு கொஞ்சம் கல்லு மாதிரியும் நல்லா டேஸ்டாவும் இருந்துச்சு. எங்க அக்கா கடையை விசிட் பண்ணி டேஸ்ட் பண்ணிக்கோங்க.